sindhu Bhairavi சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்னேகா ரொம்பவே தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தேவராஜ் வந்து கேட்குறாங்க, ஸ்னேகா எதை பற்றிமா நீ யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதை கேட்டதும், இல்லைப்பா சிவா இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போவான்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் வந்து சிவா கிட்ட நான் எந்த அளவுக்கு விரும்புகிறேன்ற எல்லா விஷயமும் சொல்லியும் அவன் அப்படி நடந்துக்கிறானா, அவன் எந்த அளவுக்கு என்னை மட்டமாக நினச்சிருப்பான்ப்பான்னு சொல்கிறாங்க. உனக்கு நானும் பல முறை சொல்லிட்டேன், நீ வா என் பேச்சை கேட்கல, எப்பவுமே எனக்கு சிவா மட்டும்தான் முக்கியம்னு சொல்லிட்டு சிவா பின்னாடியே சுத்திட்டு இருக்க. ஆனா அவன் உன்னை குப்பை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டானே. இல்லப்பா, இத்தனை நாளா சிவா பார்த்தது வேற ஸ்னேகா, இனி பார்க்க போறது வேற ஸ்னேகா. ஸ்னேகா யாரு எப்படிப்பட்டவன்றதை அவன் கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்பான், அதுக்கான நேரம் காலம் எல்லாமே அமையும் சொல்லிட்டு இருக்காங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்கம்மா எனக்கு புரியல. புரியும்பா, புரிய வேண்டிய நேரத்துல புரியும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயங்கர டென்ஷன்லையும் ரொம்ப வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க ஸ்னேகா. ஏதாவது ஒன்று பண்ணி முதல்ல சிவாவை என்கிட்ட வந்து நார்மலா பேசுற மாதிரி பண்ணணும், அதுக்கப்புறம் சிவாவை என் கண்ட்ரோலுக்கு எப்படி கொண்டு வர்றதுன்றத நான் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்னேகா வந்து முடிவு பண்றாங்க. இப்போ ஸ்னேகா மறுபடியும் மறுபடியும் சிவாவுக்கு கால் பண்றாங்க. சிவா ஃபோனை கட் பண்ணி விட்டுறாங்க. இதுக்கு மேலே எனக்கு ஃபோன் பண்ற வேலை வச்சுக்கிட்ட நான் உன் ஹாஸ்பிட்டல் பக்கம் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு சிவா வந்து கோவமா பேசிட்டு வைக்கிறாங்க. இதை நினைச்சு ஸ்னேகா பயங்கர வருத்தத்துல இருக்காங்க. சிவாவோட மனசை மாத்த ஸ்னேகா என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.